உலகின் பெரிய ரிங் ரோடுகளில் ஒன்று சென்னையில் எப்போது திறக்கப்படுகிறது என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். சென்னை பெரிபரல் ரிங் ரோடு திட்டத்தில் மூன்றாம் கட்ட பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த சாலையில் ஒரு பகுதி எப்போது திறக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெருகி வரும் போக்குவரத்து மற்றும் எண்ணூர் துறைமுகத்திலிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் கனரக வாகனங்கள் ஏற்படும் நெரிசல் ஆகியவற்றை குறைப்பதற்காக சென்னை எல்லை சாலை திட்டம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் எண்ணூர் துறைமுகம் முதல் மகாபலிபுரம் வரை நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு பல்வேறு கட்டங்களாக சாலைகள் அமைக்கப்பட உள்ளன. இந்த சாலைகள் ஒரு பகுதி எப்போது திறக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜனவரி மாதம் இந்த சாலையின் ஒரு பகுதி திறக்கப்படும் என்று அறிவித்துள்ளனர். இந்த விரைவு சாலை கட்டுமானத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலக்கெடு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. என்ஹெச்ஏஐயின் கட்டுப்பாட்டில் கீழ் கட்டுமானத்தில் உள்ள பெங்களூரு சென்னை விரைவு சாலை மற்றும் சித்தூர் தச்சூர் விரைவு சாலை திட்டங்களுடன் இது இணைக்கப்படும். இதன் விரிவான திட்ட அறிக்கை ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுவிட்டது. இந்த திட்டத்தில் பகுதி மூணின் கீழ் திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் வெங்கத்தூர் வரை பத்து புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கும், வெங்கத்தூர் முதல் செங்காடு வரை பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கும், செங்காடு முதல் திருப்பெரும்புதூர் வரை ஒன்பது புள்ளி ஏழு கிலோமீட்டர் அளவிலும் சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி செலவில் புதிய ஆறு வழிச்சாலை மற்றும் இருவழி சேவை சாலை அமைப்பதற்கான பணிகள் திருவள்ளூரில் இன்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். இந்த சாலை பணி நிறைவேற்றால் தமிழ்நாட்டின் போக்குவரத்து வசதி மேம்படுவதோடு தொழில்துறை வாய்ப்புகளும் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை பெரிபரல் ரிங் ரோடு கட்டுமானத்தின் சிங்கப்பெருமாள் கோயில் முதல் மாமல்லபுரம் வரையிலான ஐந்தாவது பிரிவுக்கு நிலம் கையகப்படுத்தப்படும் பணி நடைபெற்று வருகிறது. ஜப்பான் அரசு நிறுவனமான ஜைகாவிடமிருந்து இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு கோடி வெளிநாட்டு நிதி பெறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சாலை மேம்பாட்டுக் கழகம் சென்னை சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து பூஞ்சேரி மாமல்லபுரம் அருகே வரையிலான சென்னை பெரிபரல் ரிங் ரோடு பிரிவு ஐந்துக்கு நிலம் கையகப்படுத்துதல், மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றம் ஆகிய பணிகளை செய்ய ஆலோசகர்களை நியமிப்பதற்கான டெண்டர்களை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மொத்த மதிப்பீடு அளவு பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி ஒரு கோடி ரூபாய். திட்டத்தின் நீளம் நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஏழு கிலோமீட்டர் தோராயமாக. இதில் பத்து வழி பாதைகள், மெயின் சாலை ஆறு பாதைகள் மற்றும் இருபுறமும் இரண்டு சேவை பாதைகள் என பத்து வழி பாதைகளாக இது அழைக்கப்படுகிறது. இதன் வடிவமைப்பு வேகம் மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஆகும். எண்ணூரிலிருந்து தச்சூர் பிரிவு கட்டுமானத்தில் இது உள்ளது. எண்ணூர் துறைமுகம் மாமல்லபுரத்திலிருந்து நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நீளமுள்ள சென்னை பெரிபரல் ரிங் ரோட்டின் பெரும்பகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் முடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக முக்கிய சில இடங்களில் நில கையகப்படுத்தும் பணிகள் நடந்து வந்த நிலையில் அந்த பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.